அன்பின் வணக்கம். இன்பத் தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது. அன்னை தமிழை வணங்கி நம் தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் இந்த தொடர் நிகழ்வுகளில் எனக்கு இந்த பொழிவினை ஆற்றுவதற்கு களம் அமைத்துக் கொடுத்த நம் நிறுவனர், தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் தலைவர், கவின்கலை வேந்தர் சிவதமிழ் சீராளர் நம் சத்யநாராயணராஜ் பாலகுரு அவர்களுக்கும், நம் துணை தலைவர் பெண்ணிய போராளி தங்க மங்கை, நம் அன்பிற்கினிய நமக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்கக்கூடிய பாரதி கண்ட புதுமை பெண் என அவர்களிடமிருந்து பல செய்திகள், நல்ல விடயங்கள் தினம் தினம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆஹ் அந்த குழந்தைங்க எல்லாம் வந்து ஒரு பெரியவங்க, ஒரு ஆசிரியர் நமக்குன்னு ஒரு ரோல் மாடல் வச்சிருப்போம்ல, அது போல நாம் பார்த்து வியக்கக்கூடிய எங்கள் அன்பிற்கினிய மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய எங்களுடைய பெரும் ஆளுமைகள் கூட்டு மாவட்டம் ஒன்றின் ஆளுநர் தொல்காப்பிய செம்மலப்பா அவர்களுக்கும், நம் மாவட்டம் பதினெட்டு சுழியம் எட்டிலிருந்து நம் அன்பிற்கினிய வாழும் வரலாறு சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், ஆஹ் நம் வாழ்நாள் சாதனையாளர் கோபால் ஐயா அவர்களுக்கும், மற்றும் இந்த நம் குற்றாலம் தமிழால் இணைவோம் சங்கத்தின் தலைவி அல்தாஜ் பேகம் தோழி முனைவர் அல்தாஜ் பேகம் அவர்களுக்கும், ஆஹ் தங்கம் சாய்ராமன் அம்மா அவர்களுக்கும், நெல்லை வடிவு அவர்கள் நெல்லை தமிழால் இணைவோம் சங்கத்திலிருந்து இணைஞ்சிருக்காங்க அவர்களுக்கும், மற்றும் எங்களுடைய அமெரிக்க குழு, நாங்க வந்து என்ன சொல்றது, ஒரு எனக்கு இரு கரங்களாக செயல்படக்கூடிய என் அன்பு தோழிகள் மாவட்டத்தின் ஆளுநர் தங்க மங்கை ஆஹ் கவிதா நடராஜன் அவர்களுக்கும், முதல் துணை ஆளுநர் அன்பழகி ஸ்ரீதர் அவர்களுக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியையும் சொல்லிக்கொண்டு, ஆஹ் எல்லாரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஆஹ் ஆஹ் முருகேஸ்வரின்னு இணைஞ்சிருக்கிறாங்க. ஆஹ் முனைவர் முருகேஸ்வரி, சரியாக சொல்லணும் எங்க நிறுவனர் சொன்னது போல. ஆஹ் வாழ்த்துக்கள் அம்மா உங்களுக்கு. அவர்களுக்கும் வரவேற்பை சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை யூடியூப் வழியாக கண்டு கொண்டிருக்கும், இனியும் காண காத்திருக்கும் அனைவருக்கும் பாதம் பணிந்த நன்றியும் வரவேற்பும். இவ்வளவு நாளா எதேதோ நம்ம நிகழ்ச்சிகள் வந்து இந்த அம்மா சொன்ன மாதிரி குழந்தைகள் மாதிரி எதேதோ எடுத்து பேசிட்டோம். இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் விளையாடுற மாதிரியா அப்படி கூட வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம களத்துல பேசுறதுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் பேசிப்போம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஆளுமைகள் எல்லாம் பெரிய ஆளுமைகள். எங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயமும் இருக்கும், ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு பயத்தோடயே தான் பேசுவோம். ஏன்னா எதையும் தவறாக சொல்லிவிடக் கூடாது, இங்க இருக்கக்கூடிய ஆன்றோர் சான்றோர் மத்தியில் பேசுறதுக்கே பயமா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம தமிழால் இணைவோம் களத்தில் தொடர்ந்து சின்ன சின்ன அடியாக எடுத்து வைத்து சிற்றிலக்கியத்திலிருந்து இன்று ஒரு படி, அதாவது பத்து பாட்டு, நம் சங்க இலக்கியத்தில் முக்கியமாக நாம் கருதக்கூடிய பதினெண் மேல் கணக்கில் இருக்கக்கூடிய எட்டு தொகை பத்து பாட்டு, அதில் பத்து பாட்டில் ஒன்றான இந்த பட்டினப்பாலையை உங்கள் அனைவரின் ஆதரவோடும் நம் நிறுவனர் அவர்களின் வழிகாட்டுதலோடும் ஆஹ் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் புரிந்து கொண்டதை சொல்ல முயற்சி செய்கிறேன். ஏதேனும் குற்றம் குறைகள் இருந்தால் என்னை பொறுத்தருளுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு, தவறுகள் இருந்தாலும் என்னை சுட்டி திருத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆஹ் முதல்ல நம்ம இந்த நிகழ்ச்சியை அழகாக ஒருங்கிணைத்து துவக்கி எனக்கு இந்த ஆஹ் நிகழ்ச்சியில் உறுதுணையாக இருக்கக்கூடிய இரண்டு தோழிகளுக்கும் என்னுடைய நன்றி. கவிதா தோழி நன்றிமா. வாழ்த்துக்களை சொன்ன துணைத் தலைவர் மீனா அம்மா அவர்களுக்கும் என் பணிவான நன்றி.
பட்டினப்பாலை ஏற்கனவே நம்ம சொன்னது போல பத்து பாட்டு வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது பெரும்பாலும் இதை பற்றிய ஒரு அறிமுகமாகத்தான் இது அமையப் போகிறது. ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி ஒரு அடிகள் கொண்டது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நிதானமாக பார்க்கலாம். இந்த பத்து பாட்டு வரிசையில் இது ஒன்பதாவது படைப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சரி, பத்து பாட்டுன்னா என்ன? ஒரு பதிவிற்காக இதை பார்ப்பவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல் வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, ஒன்பதாவது மலைபடுகடாம். இதுதான் இந்த பத்து பாட்டு. அதுல ஒண்ணு பேச போறோம்னு எனக்கு பேரானந்தமா இருந்துச்சு. இறைவன் வந்து துணை இருந்து என் நாவில் அமர்ந்து இதை சரியாக சொல்ல உதவி செய்யட்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த பட்டினப்பாலையோட உருவம் நம்ம அம்மா சொன்னாங்க இல்லையா, அகமும் புறமும் சார்ந்த நம்ம அற்புதமான இலக்கியங்கள். இதில் இந்த திணை, எந்த திணை பத்தி பேசுறாங்க? பாலை திணையும் நெய்தல் திணையும் இதில் உடன் வருகிறது. துறை, எப்பவுமே ஒரு இலக்கியத்தை எடுத்துக்கிட்டா இது என்ன திணை, என்ன துறை, இதனுடைய பாவகைகள் என்ன, எத்தனை அடிகள் கொண்டது, யார் எழுதியது, பாட்டுடை தலைவன் யார், இந்த கேள்விகள் எல்லாம் நமக்குள்ள வரும். அது போல இந்த துறைன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா பொருள் வயன் பிரிய கருதிய ஒரு தலைவன் செலவழுங்குதல். நான் கத்துக்கிட்டேன் இந்த புது வார்த்தைய, செலவழுங்குதலா அப்படின்னா என்னன்னு பார்க்கும் பொழுது செல்லாது விடுதல். பொருள் சம்பாதிக்கிறதுக்காக போகணும்னு நினைச்ச தலைவன் ஐயோ என் தலைவியை விட்டுட்டு போறனேன்னு மனசை மாத்திக்கிறானாமா. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை தான் இந்த செலவழுங்குதல், செல்லாது விடுதல். அடுத்ததா இதுல பாவகைகள், இடையிடையே அங்கங்கே ஆசிரியப்பாக்கள் அமைந்திருக்கக்கூடிய வஞ்சி நெடும் பாட்டால் அமைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நான் சொன்னது போல முன்னூத்தி ஓரு அடிகளை கொண்டிருக்கிறது. இதை எழுதியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அவர்தான் இந்த அற்புதமான இலக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். பாட்டுடை தலைவன் யாரு? நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான, எப்படி நம்ம திருவாசக தொண்டர் கண்ண கண்ணப்பனை விட்டு விட்டு திருவாசகம் சொல்வதே இல்லையோ, அது போல அடிக்கடி நம் களத்தில் உலா வரக்கூடிய கரிகாற் சோழன் தான் நம் பாட்டுடை தலைவன். இந்த பட்டினப்பாலையை பாடியதுக்காக இந்த கடியலூர் உருத்திரங்கண்ணனாருக்கு நம் கரிகாற் சோழன் என்ன பண்ணியிருக்காராம், பதினாறு நூறாயிரம் பொற்காசுகளை பரிசாக கொடுத்தானாம். வெறும் பதினாறாயிரம் இல்லைங்க, பதினாறு நூறாயிரமா அப்படின்னு கலிங்கத்து பரணியில குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நூலுக்கு வஞ்சி நெடும் பாட்டு அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்குங்கிறத எதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா தமிழ் விடு தூது அப்படிங்கிற ஒரு இலக்கியத்துல குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி, பட்டினம்னா என்ன? காவிரி பூம்பட்டினம், அதைத்தான் இங்கே பட்டினம்னு சுருக்கமா சேர்த்திருக்கிறாங்க. இதை புகார் என்றும் பூம்புகார் என்றும் சொல்வது உண்டு. இந்த நூல்ல கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி மூணு அடிகள் வந்து வஞ்சிப்பாக்களால் பிணையப்பட்டிருக்கிறது. இது அரங்கேற்றப்பட்ட இடம்னு சொல்லி பதினாறு கால் மண்டபம். இதெல்லாம் படிக்கும் பொழுது நம்ம பெருமைகளை நினைச்சு நினைச்சு ஆஹா ஆகான்னு அப்படியே ஒரு ஒரு என்ன சொல்றது, ரசித்து ரசித்து நமக்கு வந்து ஒரு உற்சாகத்தை கொடுத்ததுன்னு தான் சொல்லணும் இதை படிக்கும் பொழுது.
இந்த மன்னனுடைய சிறப்பை பத்தி பேசும் பொழுது, அதாவது எந்த ஒரு மன்னனாக சேரனோ சோழனோ பாண்டியனோ தமிழிற்காக என்று வரும் பொழுது எல்லோரும் எப்படி இருக்கிறார்கள்ங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லியிருக்காங்க. பிற்காலத்தில், அதாவது சோழர் காலத்திற்கு பிறகு ஆட்சியை பிடித்த ஒரு பாண்டிய மன்னன் ஒருத்தன் இந்த சோழ நாட்டை வென்று தலைநகரை எல்லாம் அழிக்க போறான். அப்படி தலைநகரை அழிக்கும் பொழுதும் அங்கே இந்த நூல் அரங்கேற்றப்பட்ட அந்த பதினாறு கால் மண்டபம் இருக்கு இல்லையா, அதை மட்டும் அழிக்காது விட்டு விடுங்கள்னு சொன்னானா. அப்ப தமிழ் மேல் அவனுக்கும் உள்ள அந்த பற்றை இங்கே பறைசாற்றியுள்ளார்கள். அடுத்ததாக இந்த நூல்ல அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காவிரி ஆறு, அதாவது பொய்க்காத காவிரி அன்னை, காவிரி ஆற்றினுடைய சிறப்புகளை ரொம்ப அழகாக இதில் விரிவாக சொல்லி இருக்கிறார்கள். சோழ நாட்டினுடைய நிலவளம், காவிரி பூம்பட்டினத்தினுடைய சுற்றிப்பட்டு, நம்ம சொல்ல சுத்துப்பட்டுன்னு சொல்லுவோம்ல, சுற்றுப்புறங்களில் இருக்கக்கூடிய செழிப்பு, காவிரி துறையினுடைய காட்சி, செம்படவர்கள்னு அந்த ஒரு இனத்தவர்கள், அந்த செம்படவர்களின் வாழ்க்கை, அவங்க பொழுதுபோக்குறதுக்கு என்னெல்லாம் செஞ்சாங்க, இத பத்தி எல்லாம் விரிவாக இந்த நூல்ல நம்ம பார்க்க போறோம். காவிரி பூம்பட்டினத்துல அந்த காலத்துல நடைபெற்ற வாணிகம், அங்க எப்படி செல்வங்கள் எல்லாம் குவிந்து கிடந்தது அப்படிங்கிறத பத்தியும், அங்கே நம்ம வந்து நாவாய்கள் அனுப்பி திரைக்கடல் ஓடியும் நம்ம சோழ மன்னன் கரிகாற்சோழன் என்ன பண்ணா, வாணிகத்திற்கு ரொம்ப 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 ஒரு எடுத்துக்காட்டாக இருந்த மன்னன். அப்படி ஏற்றுமதி இறக்குமதி செய்த வாணிகத்தை பற்றிய செய்திகள், அந்த வாணிகர்கள் எந்த சூழலிலும் நடுவு நிலைமை தவறாமல் எப்படி நடந்து கொண்டார்கள், அவர்களுடைய பண்டங்களை எல்லாம் எப்படி பாதுகாத்தார்கள், இப்படியெல்லாம் இந்த நூலிலே நாம் பார்க்க போகிறோம். இந்த நகரத்தினுடைய தலைவன் கரிகாற்சோழனை பத்தி சொல்லும் பொழுது அவனுடைய பெருமை, வீரம், கொடை, இது எல்லாமே இந்த நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நூல் வந்து பாலை திணை அப்படிங்கிற ஒரு அகப்பொருளை பற்றி, அதாவது தலைவன் தலைவியை பிரிவதை பற்றி முன்னாடி சொன்னேன், அதை பற்றிய ஒரு அகப்பொருள் கொண்டதாகவே இருந்தாலும் புறப்பொருள் சார்ந்த, அதாவது இப்ப சொன்னேன் இல்லையா, மன்னனுடைய பெருமை, வீரம், கொடை, இப்படி புற செய்திகள், புறப்பொருள் நிறைய அதிகமாக காணப்படுகிறது. சரி, பட்டினம் உள்ள வரோம். நம்ம நம்ம அந்த காலத்துல பாருங்க, காவிரி பூம்பட்டினத்தை பேசும் பொழுது அங்க போனாலே வாழ்க்கை நல்லா இருக்கும், அங்கே குவிந்து கிடக்கக்கூடிய செல்வங்கள், அங்க போனா ஏற்றுமதி இறக்குமதி வாணிகத்துல நம்ம சேர்ந்து எப்படியாவது முன்னுக்கு வந்துடலான்னு பட்டினத்தை தேடி போன காலம் போய் இப்பெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு படத்துல கூட ஒரு விளையாட்டா ஒரு பாடல் நகைச்சுவையா இருக்கும், பட்டணந்தான் போகலாமடி பொம்பள பணம் காசு சேர்க்கலாமடி, அந்த கட்டானி முத்தே என் கண்ணாட்டி நீயும் வாடி பொண்டாட்டி காரி அப்படின்னு தலைவன் கூப்பிடுறான். தலைவி சொல்றா திரும்ப, டவுனு பக்கம் போகாதீங்க மாப்பிள்ள டவுன் ஆகி போயிடுவீங்க.
அந்த டாம்பிகும் ஏழைக்கு தாங்காது பயணம் வேணான்னா கேளு மாமா அப்படிம்பா. பாத்துக்கோங்க. அதாவது ஒரு காலத்துல பட்டணம் போனா நன்றாக வரலாம் என்று இருந்த நம் தமிழ் பண்பாடு, நம்ம நிலைமை இப்ப பட்டணமா ஆத்தி வேணாம் அப்படிங்கிற நிலைமையில வந்து இப்ப உட்கார்ந்து இருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த பட்டினம், அதாவது துறைமுகத்தை ஒட்டி உள்ள பெருநகரங்களைத்தான் நாம் பட்டினம் என்று சொல்வோம். இந்த காவிரி பூம்பட்டினம் சோழ நாட்டினுடைய பழைய பெருமைக்குரிய ஒரு நகரம், தலைநகரமாக விளங்கியதுதான் இந்த துறைமுகப்பட்டினம். இப்போ இது எங்க இருக்கு அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும். எனக்கு வந்துச்சுல்ல, தமிழகத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்துல இருக்காமா, கீழ்கோடியிலே காவிரி நதி கடலோடு கலக்கக்கூடிய இடத்தில். இந்த நூல்ல குறிப்பிடப்பட்டிருக்க அத்தனையும் நம்ம தமிழர்களுக்கே உரித்தது இல்லையா? நம்மளுடைய சொத்துக்களை எல்லாம் நாம் தவற விட்டு விட்டோமே, அப்படிதானே இங்க நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப அது இருக்கக்கூடிய நிலைமையை பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஊரு. ஏன்னு கேட்டா ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த நகரம் கடலிலே மூழ்கி விட்டதாக சொல்கிறார்கள். முங்குனது போக எஞ்சி இருக்கிறது இந்த குட்டி ஊர் மட்டும்தான். இப்படி ஐம்பெரும் காப்பியங்களிலே ஒன்றான மணிமேகலை, நேத்து நம்ம தோழி கவிதா அவர்கள் அற்புதமாக துவக்கி வைத்த மணிமேகலையில் கூட இந்த காவிரி பூம்பட்டினம் கடலில் மூழ்கிய செய்தியை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்கிறது. அடுத்ததாக பாலைக்கு போறோம். பாலை அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டாலே பிரிவும் பிரிவு சார்தலும் நமக்கு தெரியும். பிரிவை பற்றி கூறுவதுதான் பாலை திணை. ஒரு தலைவன் தன் தலைவியை விட்டு பிரிந்து போவது, இல்ல பிரிந்து போக நினைப்பது, இல்ல பிரிஞ்சு போகணுமே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறது, எப்படியெல்லாம் சொல்லாடல்கள் பாருங்களேன். அதுதான் பாலை திணைன்னு சொல்லுவாங்க. ஒரு எப்போ எல்லாம் ஒரு தலைவன் பிரிந்து போகக்கூடும்? நம்ம ஏற்கனவே பல இலக்கியங்கள்ல பார்த்திருக்கோம். ஒண்ணு, தனக்கு தேவையான குடும்பத்திற்கு தேவையான பொருள் தேட போக போகிறதுக்காக பிரியலாம். ஒரு போரின் காரணமாக மன்னனுக்கு உதவி செய்ய போகலாம். இல்ல மன்னனே கூட ஒரு படையெடுத்து போவதற்கு செல்லலாம். ஒரு தூதாக போகலாம். பல காரணங்களினால் இப்படி பிரிய நேரிடலாம். அப்படி பிரிந்து செல்வதை தன்னுடைய மனைவிக்கு, அதாவது தலைவிக்கு அறிவிப்பதும் அதை அவள் தடுப்பதும் தான் இந்த பாலைத்திணையில் பொதுவாக உள்ள பொருண்மை. இந்த பட்டினப்பாலை, பட்டினம் பாலை, இந்த இரு சொற்களை சேர்த்துதான் இந்த ஒரு அழகான ஒரு கோர்வை பட்டினப்பாலை. இந்த பட்டினத்தின் சிறப்பை கூறி ஒரு பிரிதலினால் ஏற்படக்கூடிய துன்பத்தை உணர்த்தக்கூடியதுதான் இதனுடைய பொருள். சரி, இதில் அமைந்திருக்கக்கூடிய பாட்டு, இந்த பாட்டெல்லாம் எதை பத்தி பேச போகுது அப்படிங்கிறத, பொருள் தேட பிரிந்து செல்ல நினைக்கின்றான் ஒரு தலைவன். அவன் பிரிந்து போய்விட்டால் தன்னுடைய தலைவியின் நிலை என்ன ஆகும்? அவள் என்னுடைய பிரிவை பொறுப்பாளா? நான் திரும்பி வர வரைக்கும் அவ உடம்புலதான் உயிர் நிக்குமா? இந்த ஐயம் வந்து அவனுக்குள்ளே மேலெழுந்து அவனை துன்புறுத்துகிறது.
நான் பிரிஞ்சு போயிட்டா அங்க போய் நானும் தான் நிம்மதியா இருக்க முடியுமா? பிரிஞ்சு போய் நானும் ஒரு வருத்தத்துல இருந்தா போன இடத்துலதான் ஒழுங்கா வேலை செய்ய முடியுமா? வேதனை தானே மிஞ்சும். நான் அவளை பற்றியும் அவள் என்னை பற்றியும் அல்லவா வேதனையோடு நினைத்துக் கொண்டிருப்போம். போன காரியத்துல நான் எப்படி வெற்றி அடைய முடியும்? அதனால இந்த பிரிவு அவளுக்கு மட்டும் துன்பம் தருவதில்லை, எனக்கும் தான் துன்பம் தரும் அப்படின்னு தலைவன் நினைக்கிறான். நான் பிரிந்து செல்ல நினைக்கும் இந்த காட்டு வழி பயணமானது கரிகாற் சோழன் தன் பகைவர்கள், ஏன்னா அவனுடைய வீர பராக்கிரமங்களை பத்தி பேசும் பொழுது அடிச்சு துவம்சம் பண்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, பகைவர்களின் மேல் எப்படி தன்னுடைய ஆஹ் வேற்படையை கொண்டு அடிச்சு எல்லாரையும் விரட்டினானோ அதை காட்டிலும் கொடுமையா இந்த பிரிஞ்சு போறது. என் தலைவியினுடைய மெல்லிய தோள்கள், அந்த தோள்களை பத்தி அவளுடைய தோள் ஆஹ் சிறப்பை பத்தி பேசும் பொழுது அந்த கரிகாற் சோழனுடைய செங்கோலை காட்டிலும் குளிர்ச்சியாமா. ஒரு மன்னனுடைய செங்கோல் ஆட்சின்னு எப்ப சொல்லுவாங்க? அது எப்ப குளிர்ச்சி தரும்? அந்த நியாயம், நீதி, நேர்மை, இதோடு கருணையும் அன்பும் அந்த மக்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து ஒரு குடையின் கீழ் ஒரு மன்னவன் செங்கோலை நாட்டி ஆட்சி செய்யும் பொழுது அந்த குளிர்ச்சியை பற்றி சொல்றாருங்க இந்த தலைவன் சொல்றான். அப்படிப்பட்ட செங்கோல் தரக்கூடிய குளிர்ச்சியை காட்டிலும் என்னவளுடைய தோள்கள் வந்து குளிர்ச்சியானது அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த நீங்காத சிறப்பை உடைய காவிரி பூம்ப, ஒரு நிமிடம், ஏதோ எரிச்சல் வந்துகிட்டே இருக்கு எனக்கு. கோபாலையா, உங்களுக்கு ஹோஸ்ட் கொடுத்திருக்காங்க, நீங்க அந்த முருகேஸ்வரியா உங்களை மியூட் பண்ண முடியுமா?
நான் இந்த பார்த்துறேம்மா, பார்த்துறேன்.
ஆஹ் ஆஹ் நல்லதுங்க.
முருகேஸ்வரி அம்மா அவங்க ஆமா ஆன்லைன்ல இருக்காங்க அவங்க. நான்
அந்த மியூட் அவங்க மைக்க பிரஸ் பண்ணீங்கன்னா ஆஃப் ஆயிரும் ஐயா.
ஆ சரிங்கம்மா.
நல்லதுங்க. இல்லைன்னா கவிதா தோழி யாருக்காவது அந்த ஹோஸ்ட மாத்தி கொடுங்க. ஆஹ் பண்ணிட்டீங்க ஐயா, நல்லது நல்லது ஐயா, நன்றிங்க ஐயா, நன்றிங்க
பண்ணிட்டாங்க. சரிங்கம்மா சரிங்கம்மா, நன்றிங்கம்மா.
நன்றிங்க ஐயா. நான் இப்பதான் கவனிச்சேன் நீங்க தான் ஹோஸ்டா இருக்கீங்க. அது வந்து இந்த இடத்துல அந்த குளிர்ச்சியை பத்தி ரொம்ப அற்புதமா சொல்லிட்டு, இப்படி நீங்காத சிறப்பாக இருக்கக்கூடிய, ஏன்னா காவிரி பூம்பட்டினம்னாலே தெரியும் நமக்கு, அப்படிப்பட்ட சிறப்பாக அது இருக்கக்கூடிய காவிரி பூம்பட்டினத்தையே எனக்கு பரிசா கொடுத்தா கூட எனக்கு வேணாம் ஐயா, என்னோட தலைவியை விட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லி யார்கிட்ட சொல்றாரு? என் மனமே பிரிந்து போகணும் அப்படிங்கிற எண்ணத்தையே விட்டுரு. நீ என்னைய என்னதான் சொல்லி நம்ம மனசுதான் நம்ம கூட பேசும், ஏ அங்க போகலாம், நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும், நிறைய பொன் பொருள் எல்லாம் கிடைக்கும், அப்படி ஆயிரலாம் இப்படி ஆயிரலாம், நம்ம மனசுதான் நம்ம கூட விளையாடும். அந்த மனசு கிட்ட தலைவன் சொல்றான், எப்பா எனக்கு அந்த காவிரி பூம்பட்டினமே கொடுத்தாலும் வேணாம்யா, நான் போகல அப்படின்னு சொல்றதாகத்தான் இந்த பாடல்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த பட்டினப்பாலையின் அகப்பொருள் கருத்து. இதை பார்க்கும் பொழுது அந்த நெஞ்சு கிட்ட அவன் பேசுற இடம் வரும் பொழுது நம்ம நிறைய தூது இலக்கியத்துல கூட பார்த்திருக்கோம். நெஞ்சு விடு தூது அப்படின்லாம் நம்ம படிச்சு கடந்து வந்திருக்கோம். வள்ளுவர் கூட நெஞ்சோடு புலத்தல் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து நிறைய பாடல்கள் எழுதியிருப்பாரு. கெட்டார்க்கு நட்டாரில் என்பதோ நெஞ்சே நீ பெட்டாங்கு அவர் பின் செலல் அப்படின்னு நெஞ்ச தலைவி வந்து நெஞ்சோட பேசுவது போல் அமைக்கப்பட்டிருக்கும். நீ என்கிட்ட இல்லாம உன் விருப்பப்படி அவர்கிட்டயே போய்கிட்டு இருக்க. இந்த உலகத்துல யாரு வருத்தத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நண்பர் இல்லை நீ அப்படின்னு சொல்லி அவன் பின்னாடியே போறியோ அப்படின்னு சொல்லி நெஞ்சத்தை பார்த்து கேட்கிறதா எழுதியிருப்பாரு. இன்னொரு திருக்குறள்ல ரொம்ப அழகா இருந்துள்ளி என்பறிதல் நெஞ்சே பரிந்துள்ளல் பைதல் நோய் செய்தார் கண் இல் அப்படின்னு சொல்லி, அட நெஞ்சே ஏன் கூட இருந்து அவர் நினைச்சு நீ ஏன் வருத்தப்படுற, இந்த துன்ப நோயை தந்தவரே அவர்தானே, அவருக்கே என்னை பத்தி வருத்தப்படக்கூடிய நிலைமை இல்லையே, நீ எதுக்கு வருத்தப்படுறேன்னு அந்த நெஞ்சத்தோட பேசும் காட்சிகள் பல இடங்களில் அற்புதமாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நீங்க இந்த தலைவன் வந்து மனத்தோடு பேசுவதாக, நெஞ்சோடு பேசுவதாக இந்த பாடல் அமைப்பு. இந்த தலைவன் காவிரியின் சிறப்பு, சோழ நாட்டின் பெரும் வளம், காவிரிப்பட்டினத்தோட சிறப்பு, அங்க இரவு நேரத்தில் நடக்கக்கூடிய ப பல அற்புதமான நிகழ்ச்சிகள், ஏற்றுமதி இறக்குமதி விவரங்கள், அந்த விழா கோலம் பூண்டு அது எப்படியெல்லாம் இருக்கும், அந்த கடை வீதிகள் எல்லாம். நம்ம மதுரை மாநகரத்தை பத்தி சொல்லும் பொழுது என்ன சொல்லுவோம்? தூங்கா நகரம்னு. ஏன்னா காலையில நீங்க ஒரு ஒரு மணி ரெண்டு மணி எப்ப போய் அங்க இறங்கினாலும் சுட சுட இட்லி கிடைக்கும்பாங்க, உணவு கிடைக்கும். ஏன்னா எப்பவுமே மதுரை வீதி அப்படி ஜே ஜே ஜேன்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஊரின் பல பகுதியில் இருக்கக்கூடிய இந்த விழா கோலம் பூண்டு இருக்கக்கூடிய கடை வீதிகள், இந்த காவிரி பூம்பட்டினத்தோட பல பகுதிகளில் இருக்கக்கூடிய கொடிகள், அங்கே வாழக்கூடிய உழவர்கள், உழவன் இல்லை என்றால் நாம் உணவில் கை வைக்க முடியாது இல்லையா, அவர்களை பற்றி, வாணிபம் செய்யக்கூடிய வணிகர்களுடைய வாழ்க்கை முறையை பற்றி, பன்னாட்டினரும் எங் இங்க எப்படி ஒன்று கூடி வாழ்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி ரொம்ப அழகாக விவரித்து, இப்படி சிறப்பு மிகுந்த இந்த காவிரி பூம்பட்டினத்தை தந்தாலும் என் தலைவியை விட்டு பிரிந்து நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. திருமாவளவன், அதாவது நம் கரிகாற் சோழனுடைய பிற பெயர்கள், திருமாவளவனின் போர்த்திறன், அவன் அடைந்த வெற்றிகள், பகைவர் ஊர்களை எப்படி அவன் பாழ்படுத்தினான், தன்னுடைய ஊரையும் நாட்டையும் எப்படி உருவாக்கினான், பெரிதுபடுத்தினான், அவனுடைய குடும்ப வாழ்க்கையில் அமைந்த சிறப்புகள், இது எல்லாத்தையும் சொல்லி இந்த முதலே சொன்னது போல இந்த குளிர்ச்சியான செங்கோலை விட என் தலைவியை பிரிந்து நான் வரமாட்டேன்னு சொல்லி முடிக்கிறார் இந்த இடத்துல. இதுதான் நம்ம பார்க்க போற விஷயம். ஆசிரியருடைய வரலாறு எப்பவுமே பொதுவாக நம்ம இலக்கியங்களுடைய ஒரு சாபக்கேடா என்னன்னு தெரியல, நிறைய நூல்களுக்கு ஆசிரியர் யாருன்னே நமக்கு தெரியாது. அந்த வகையில இந்த பட்டினப்பாலையை எழுதியது நமக்கு தெரிந்தது. அவரை பற்றி சில வரிகளாவது சொல்லணும் இல்லையா? இயற்றிய ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இந்த ஆசிரியர் வேற ஏதாவது நூல் எழுதியிருக்காரா அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பத்து பாட்டுல இருக்கக்கூடிய பெரும்பாணாற்று படையும் இவராலேயே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பெரும்பாணாற்று படை தொண்டைமான் இளந்திரையன் அப்படிங்கிற அரசன் மீது பாடியிருக்காரு அவரு. இந்த பட்டினப்பாலை வந்து கரிகால் சோழன் மேல பாடப்பட்டதுன்னு நான் சொன்னேன். இவரு இந்த விஷயத்துல இருந்து என்ன என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, கரிகாற் சோழன் இளந்திரையன் அப்படிங்கிற இரண்டு மன்னர்களுடைய அன்புக்குரியவராக வாழ்ந்திருக்கிறார் இந்த புலவர் அப்படிங்கிறது நமக்கு அப்பட்டமா தெரியுது. இவருடைய வரலாறுன்னு பார்த்தா இவருடைய ஊர் பெயர், இப்ப நான் வச்சிருக்கேன்ல நெல்லை அன்புடன் ஆனந்தின், என்னுடைய பிறந்த ஊரை முன்னால் போட்டு நான் வந்து எப்படி பெருமையாக சொல்லிக் கொள்கிறேனோ அது போல இவர் பெயரிலிருந்து கடியலூர் இவர் பிறந்த ஊராக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து ஆஹ் தொண்டைமானையும் சோழனையும் பாடி இருக்கிறதுனால ஒண்ணு இந்த ஊரு சோழ நாட்டிலேயோ இல்ல தொண்டை நாட்டிலேயோ இருந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இவர் கூறியிருக்கக்கூடிய இந்த இயற்கை நிகழ்ச்சிகள், உவமைகள் எல்லாமே அந்த காலத்துல இருக்கக்கூடிய அந்த காவிரி, நான் சொன்னேன் இல்லையா, இப்ப கடல் உள்வாங்கினது போக மிச்ச மீதி இருக்கிறத பத்தி பேசல இங்க. அப்பொழுது இருந்த சிறப்பான காவிரி பூம்பட்டினத்தை நம் மனக்கண் முன்னால் படம் பிடித்து காட்டுவதாக அவருடைய எழுத்து அமைந்திருக்கிறதுன்னு சொல்றாங்க. நம்ம தமிழ்நாட்டினுடைய பெருமை, தமிழர் நாகரிகத்தினுடைய உயர்வு, தமிழர்களின் வீரம், பண்பாடு, இது எல்லாத்தையும் இந்த பட்டினப்பாலையில பார்க்க போறோம். இந்த பத்து பாட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு நூல்கள் இவர் எழுதினதுல அந்த பெரும்பாணாற்றுப்படை கிட்டத்தட்ட ஐநூறு அடிகள் கொண்ட நூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரிகாற் சோழனுக்கு இப்ப வரோம். இந்த பாட்டுடை தலைவன் கரிகாற் சோழன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்தவன். இந்த காவிரி பூம்பட்டினம் தான் இவனுடைய தலைநகரமாக இருந்து இயங்கி வந்திருக்கிறான். இவன் வந்து சின்ன, அதாவது இளைஞனாக இருந்த பொழுது என்ன நடந்திருக்குன்னா, பகைவர்களால் இவன் கைது செய்யப்பட்டு சிறை சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறான். அப்படி சிறையில அடைக்கப்பட்டிருக்கும் போது எப்படியோ தப்பிச்சு வெளியே வந்து தனக்குரிய அந்த அரசாட்சியை அவன் கைப்பற்றி சிறப்பாக ஆட்சி செய்திருக்கிறான். பகைவர்கள் எவன் எவெல்லாம் இவனை அடைச்சு வச்சானோ அத்தனை பேர் மேலையும் படையெடுத்து சென்று அவர்களையெல்லாம் வீழ்த்தி இருக்கிறான். அதுதான் இந்த கரிகாற் சோழனுடைய சிறப்பு. இந்த பட்டினப்பாலையோட இறுதியில இதை பத்தி எல்லாம் தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த மன்னனை பற்றி பல நூல்கள்ல இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. பழமொழி நானூறு, பொருணராற்றுப்படை, புறநானூறு, சிலப்பதிகாரம், இப்படி நிறைய நூல்கள்ல நம் கரிகாற் சோழனை பத்தி சொல்லியிருக்காங்க. சரி, இந்த கரிகாற் சோழன் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன் அவருக்கு அந்த கரிகால் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, சிறுவனாக இருந்த பொழுது இவரை, அதான் பாருங்களேன், முதல்ல சிறையில அடைச்சாங்க, இளைஞனாக இருந்த பொழுது தப்பிச்சு வந்து ஆட்சியை பிடிச்சாரு. சின்ன பிள்ளையா இருக்கும் போதே இவரை வந்து அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இவரை கொல்லும் நோக்கோடு இவர் தங்கியிருந்த வீட்டில் பகைவர்கள் சூழ்ச்சி செய்து அந்த இல்லத்திற்கு தீ மூட்டி இருக்கிறார்கள். அப்பொழுதும் கொஞ்சமும் கவலைப்படாமல் அந்த வயதிலேயே அஞ்சாமல் அந்த தீயிலிருந்து வெளிவந்து தப்பித்துக் கொண்டான். அவன் தீயிலிருந்து வரும்பொழுது அவனுடைய கால் வந்து தீப்பட்டு கரிஞ்சு போனதால கரிகாற் சோழன் என்ற பெயர் அவனுக்கு நிலைத்து விட்டது. இந்த மன்னன் வெண்ணி அப்படிங்கிற ஒரு ஊருக்கு பக்கத்துல இருந்த ஒரு போர்க்களத்துல சேரமான் பெருஞ்சேரலாதன் அப்படிங்கிறவனோடு பெரிய போர், அதுல வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ அதே போர்க்களத்தில் அந்த சேரலா சேரலாதனுக்கு துணையாக வந்த ஒரு பாண்டிய மன்னனையும் சேர்த்து வந்து எதிர்த்து இவர் வந்து சண்டையிட்டு வெற்றி அடைந்திருக்கிறார். பாண்டியன் சேரன் ரெண்டு பேரையும் நம்ம சொல்லுவோம்ல, ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான மாதிரி ரெண்டு பேரையும் ஒரே போர்ல தூக்கி இருக்கிறார். இந்த இந்த அவருடைய வெற்றி அவரை இமயம் வரை படையெடுத்து சென்று வெற்றி கொடி நாட்ட வைத்திருக்கிறது. இடைப்பட்ட எவயவெல்லாம் இடையில வந்தார்களோ அத்துணை மன்னர்களையும் வென்று இமயத்தில் தன்னுடைய புலிக்கொடியை நாட்டிய பெருமைக்குரியவன் நம் கரிகாற் சோழன்.
அதையெல்லாம் தாண்டி ஒரு மன்னனுக்கு வெறும் வீரம் மட்டும் இருந்தா போதுமாங்க? தமிழ், அதுதான் தமிழ் அன்பன், தமிழ் புலவர்களையெல்லாம் அன்போடு ஆதரிக்கக்கூடியவன். இவனுடைய அவையில வந்து இரும்பிடர் தலையார் அப்படிங்கிற புலவர் வந்து இந்த கரிகாற் சோழனுடைய தாய் மாமனா. பட்டினப்பாலையை பாடிய உருத்திரங்கண்ணனாருக்கு எப்படி இவர் வந்து பதினாறு நூறாயிரம் பொன் களஞ்சி பொன் சொல்றாங்க, பரிசளித்தான்னு சொல்லும் பொழுதே இவருடைய தமிழ் பற்றை நாம் பார்த்து கொள்ளலாம். எனக்கு கூட ஒரு ஐயம் வந்தது, அது என்ன ஒரு பதினாறு பதினாறு நூறாயிரம் எல்லாம் சொல்றாங்களேன்னா, உத்து பார்த்தா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி எட்டு அடிகளுக்கு பதினாறு அந்த களஞ்சி பொண்ணையும் பிரிச்சு காட்டியிருக்காங்க. ஒரு அடிக்கு எட்டாயிரத்தி ஐநூத்தி பத்து களஞ்சி பொண்ணு கொடுத்தானா. அப்படியே நான் மலைச்சு போயிட்டேன் நானு. அப்ப எந்த அளவுக்கு தமிழ் மீது அவருக்கு ஒரு பற்று இருந்திருக்க வேண்டும். கரிகாற் சோழன் அந்த சங்க காலத்தை சேர்ந்த அந்த சோழ மன்னர் யாரு? இளஞ்சேட்சென்னியின் மகனார். இந்த கரிகாற் சோழனுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல திருமாவளவன், பெருவளத்தான் அப்படிங்கிற பட்டப்பெயர்கள் எல்லாம் உண்டு. ஏன் அந்த திருமாவளவன் பெருவளத்தான் பேர் வந்ததுன்னா, அவருக்கு ஒரு ஒரு அடைமொழி மாதிரி சொல்றாங்க, தனக்கு ஒப்பாரும் இல்லை தனக்கு மிக்காரும் இல்லை அப்படின்னு புகழை பெற்ற சிறந்த மன்னன் இவன். சோழர்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு மன்னனாக இருந்து பெயர் பெற்றவர். சோழர் குலத்தை ஒரு சின்ன குறுநில அரசிலிருந்து காஞ்சி முதல் காவிரி வரை ரொம்ப ஒரு விரிவாக்கம் செய்து பரவி தன்னுடைய சிறந்த ஆட்சியாலதான் இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறார். பிற்கால சோழ குலத்தை தன்னுடைய முன்னோர்கள் ஆண்ட ஆட்சி பகுதியில இருந்து விரிவுபடுத்தி இருக்கிறார். சொல்லுவாங்க இல்லையா, சில பேரு நம்ம முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குருவி சொரிஞ்சு சொரிஞ்சு அழிச்சு விட்டுருவாங்க. இவர் பாருங்க, குறுநிலத்துல இருந்து விரிவுபடுத்தி பேரரசா மாத்திருக்கிறாரு. கரிகாலன் பற்றிய மேலும் சில குறிப்புகள் எல்லாம் வேற எந்தெந்த நூட்கள்லன்னா பட்டினப்பாலை தவிர்த்து பொருணராற்றுப்படை, கலிங்கத்து பரணி, பழமொழி நானூறு, இப்படி நிறைய அவருடைய பெருமையை பாடிக்கொண்டே இருந்திருக்கிறது. சரி, பழமொழி நானூறுல என்ன சொன்னாங்கன்னா, சோழன் மகனான இவன் கரிகாலன் பகைவர்களால் சூடப்பட்ட இல்லத்திலிருந்து பிழைத்து தப்பி போய், நான் சொன்னேன் இல்லையா அந்த தீக்கிரையான இடத்துல இருந்து அவர் மறைவாக வாழ்ந்து வந்திருக்கிறார். அந்த பிடர்த்தலை அப்படின்னு பெயர் கொண்ட ஒரு பட்டத்து யானை இந்த கரிகாற் சோழனை வந்து அடையாளம் கண்டு மாலை சூட்டி அவனை அரியணை ஏற்றச் செய்ததா. அந்த ஒரு காட்சிப்படுத்துதலை வந்து இங்க பழமொழி நானூறுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆக அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உயிரோட இருந்தா எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை இங்க வைக்கிறாங்க. பட்டினப்பாலையில நான் சொன்னது போல அதுக்கு எனக்கு இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, புலிக்குகை போன்ற பகைவர் சிறையில் வளர்ந்த யானை, அதாவது ஒரு ஒரு யானையே ஒரு பேருயிர், அது எவ்வளவு பெரிய உருவம், அதை ஒரு குழியை வெட்டி கீழே தள்ளிடுவாங்க பிடிக்கிற நோக்கத்தோட. அப்படி ஒரு பகைவரோட பொய்க்குழியில மாட்டிக்கொண்ட ஒரு யானை, கொஞ்சம் அது சின்ன இதா இருக்கும் பொழுது அதுக்கு விவரம் பத்தல. அந்த யானை கிட்ட ஒரு விஷயம் நம்ம திருவாசக தொண்டர் கூட அடிக்கடி சொல்லுவாரு, கோயில்ல அதை சின்னதா இருக்கும் போதே கூட்டு வந்து கட்டி வச்சிருவாங்க சங்கிலியில, அதனுடைய பலம் அதுக்கே தெரியாது. அந்த சங்கிலியை அவுத்து விட்டா கூட அது அங்கேயே நிக்கும், பாவம், அதனுடைய பலம் அதுக்கே தெரியாது. அப்படிப்பட்ட யானை ஒரு தன்னுடைய விபரம் கொஞ்சம் பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த பொய் குழிய கரை இடிகிற மாதிரி குத்தி மேலேறி வந்து தன்னுடைய பெண் யானையை சேருமாம். அப்படி வந்து முரட்டுத்தனமாக முட்டி மோதி கரிகாலன் வந்து அரியணை ஏறினான் அப்படின்னு சொல்லிதான் இதுல சொல்ல போறாங்க விவரமாக பட்டினப்பாலையில். அந்த காப்பு சிறையில இருந்த கரிகாலன் எப்படி மத்தவங்களா அவனை கண்டு பயப்படுற அளவுக்கு வெளியே ஒரு ஒரு வலிமையோடு வந்து தன்னுடைய ஆட்சியை கைப்பற்றி நாட்டை ஆண்டான் அப்படின்னு சொல்லி அந்த அந்த தீராத ஒரு வெறி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வெறியோட தன் இப்ப நம்ம எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, எனக்கு இது போதும் அப்படின்னு அவர் நிக்கல, என்னுடைய நாட்டை நான் விரிவுபடுத்த வேண்டும்னு மேலும் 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 விரிவுபடுத்தி கொண்டே சென்றான் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பார்க்க போறோம். தனிப்பாடல், அந்த பட்டினப்பாலையில் இறுதியாக ஒரு தனிப்பாடல் சொல்லியிருப்பாங்க. அதுல காலில் தீப்பட்டு அவரது கால் கருகி போனதாலேயே அவன் கரிகாலன் என்ற பெயர் பெற்றானோ அப்படின்னு முடிச்சிருக்காங்க. வெண்ணிப்போர் பத்தி சொன்னேன் இல்லையா, ஏன் அந்த வெண்ணிப்போர் பத்தி மட்டும் ரொம்ப சிறப்பா சொல்றாங்கன்னு பார்த்தா, இந்த கரிகாற் சோழனுடைய ஆட்சியில் நடைபெற்ற முதல் பெரும்போர் வெண்ணிப்போராம். ஏன் கேட்டா, இந்த சோழ அரியணையை கரிகாலன் நிலையாக அவனிடமே வைத்துக் கொள்ளும் விதமாக, தமிழகத்தில் நமக்கு தெரியும் மூவேந்தர்கள் முடிசூடிய மன்னர்கள் சொல்லுவோம் நம்ம, அந்த மூவேந்தர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்குமாறு செய்தது இந்த வெண்ணி போர் தான் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த போர் அவனுடைய வாழ்க்கையில எப்படி ஒரு திருப்பு முனையாக இருந்தது அப்படின்னு. இந்த வெற்றியின் மூலமாக தனக்கு எதிராக இருந்த ஒரு பெரிய கூட்டணியையே இவர் முறியடிச்சிருக்கிறாரு. இந்த போர்ல முதுகில் புண்பட்ட ஒரு சேரமான் பெருஞ்சேரலாதன் மன்னன் பத்தி பேசணும் இல்லையா, அவருக்கு அவமானம் தாங்க முடியாம வடக்கு பக்கமா இருந்து உயிரை விட்டுட்டாராம். கரிகாலனுடைய நண்பரும் வெண்ணியில் வாழ்ந்து அந்த போரை நேரில் கண்டவருமான வெண்ணி குயத்தியார் அப்படிங்கிற ஒரு புறநானூற்று புலவர் தான் இந்த செய்திகளை எல்லாம் நமக்கு சொல்கிறார். இந்த கரிகாற் சோழனுடைய படை பலத்தை பயன்படுத்துறதுக்கும் வெளிப்படுத்துறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் தொடர்ந்து வெண்ணி போரை தொடர்ந்து பல போர்களில் வெற்றியை அடைந்திருக்கிறார் இந்த கரிகாற் சோழன். வாகை பெருந்தலை அப்படிங்கிற இடத்துல ஒரே இடத்துல ஒன்பது குறுநில மன்னர்களின் கூட்டணியை இவர் முறியடித்திருக்கிறார். கரிகாலனுடைய படைகள் இவரை கண்டாலே அலறுவாங்களாம். பகைவர்களின் ராஜ்யங்களை எல்லாம் அழித்த விவரங்கள், அவருடைய வீரம், இதை பத்தி எல்லாம் நம்ம கடியலூர் உருத்திரங்கண்ணனார் இந்த பட்டினப்பாலையில் ரொம்ப விவரமாக விரிவாக நமக்கு கொடுக்க போகிறார். அதை நானும் என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஒரு அற்புதமான பட்டினப்பாலையை நானும் படித்து உணர்ந்து உங்களுக்கும் பகிர எனக்கு வாய்ப்பளித்த நம் தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் தலைவர் நிறுவனர் சத்யநாராயணராஜ் பாலகுரு அவர்களுக்கும், எங்கள் அன்பிற்கினிய துணைத் தலைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், இங்கே இதுகாரும் பொறுமை காத்து இந்த என்னுடைய பிதற்றலையும் கேட்ட உங்கள் அனைவரின் பாதம் பணிந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்று இதை இத்தோடு நிறைவு செய்கிறேன். பாகம் இரண்டில் நம்ம பட்டினப்பாலை நூலுக்குள் பயணிக்கலாம். பட்டினத்திற்கு அழைத்துச் செல்கிறேன் விரைவில். நன்றி.
நன்றி.